RSS சொல்றதை கேட்கலன்னாக்க வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அதில் எந்த சந்தேகமும் வேணாம். 75 வயசு ஆகணுங்கிறது 7 வயசாக இருந்தால் கூட வெளியே அனுப்பிச்சிருவாங்க. RSS கிளை தான் இவங்க. எப்படி பாஜகவுடைய கிளையா பழனிசாமி திமுக அண்ணா திமுக இருக்குதோ அது மாதிரி RSS சொன்னதுதான் இவங்க கேட்டாங்க. அவங்களுடைய கொள்கைகளை தான் அவங்க நிறைவேற்றணும். அதை தான், அதுக்கு தான் அவங்க ஆட்சி நடத்துறது, அதுக்கு தான். அதனால் பட் அவங்களுடைய கோட்பாடுல வந்து ஒன்று வந்து வந்து 75 வயசுக்கு மேலே யாரும் பதவியில் இருக்கக்கூடாதுங்கிறது அவங்களுடைய ரூல். அந்த ரூலை அவங்க வந்து கடைப்பிடிக்கல, அதை அப்படியே வச்சுட்டாங்க. மோடி தான் என்ன பண்ணாரு, அத்வானியை வெளியே துரத்துறதுக்காக அவர் தான் அந்த ரூலை கொண்டு வந்தார். 75 வயசுக்கு மேலே ஆனவங்களாம் போகணும்னு சொல்லி தான் அதை காட்டி தான் அத்வானியை வெளியே துரத்துனாங்க. இவர் என்ன நினச்சிக்கிட்டார், நமக்கு 75 வயசு ஆகாதுன்னு நினச்சிக்கிட்டார். அவங்க தான் இவங்க கிட்ட தலையிடுவாங்களே விட இவங்களுக்கு தலையிடுறவங்க இது இவங்க கீழே ஒர்க் பண்றவங்க, இவங்கெல்லாம் அட்டண்டர்ஸ், Attender, சப்ராசி, ஆயா வேலை பார்க்குறவங்க, ஆயம்மா மாதிரி, அவ்வளோதான் இவங்க.
RSS கீழே ஒர்க் பண்றோம். BJP.
அவங்க தான் உத்தரவு போடுவாங்க. நீ போய் அங்கே போய் தலையிடுவியா, உனக்கு என்ன யோகிதை? நாக்பூர் பக்கமும் போகாத மோடி போய் நின்னார்ற, பதவி போயிடும் தெரிஞ்சவன பயந்தாரு. ட்ரம்ப் கிட்ட நீங்க சமாதானம் போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு,
ஓகே.
வேற வழி இல்லை. ஏன்னா அதானி தலையில கை வச்சிட்டாங்க. அதானி சும்மா இருக்க மாட்டாரு. அவ பாப்பாரு, சரி நீ இது இவ்வளோ குளறுபடி பண்ற, சரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு வேற ஆளை கொண்டு உட்கார வச்சிரு. எவ்வளோ நேரம் மிஸ்டர் மோடி சினஃப் அப்படின்னாக்கா வெளியே தான் போகணும்.
ஓ, அதாவது பிரதமரை கமாண்ட் பண்ற அளவுக்கு அதானி இருக்காரு.
முதலாளி அவர்கிட்ட தான் நம்ம பிரதமராக வேலை பார்க்குறாரு. அதான் நம்ம அதானி கிட்ட சொல்லுவாங்க, எல்லா தொழிலதிபரும் யார் யாரையும் வேலைக்கு வச்சிருப்பாங்க, ஒரு பிரதம மந்திரியவே வேலைக்கு வச்சுக்கிட்டு இருக்கிற முதலாளி வந்து அதானி. அதானிக்கு ஆபத்து வந்ததுன்னா அதானி வந்து மோடியை பறி கொடுத்துருவார். மோகன் பகவத் லேசா சொன்னார், உனக்கு 75 எனக்கு 75, ரெண்டு பேரும் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க, நான் பேசுகிறேன், ஏதாவது பண்ணி நீ எப்படி ஏதாவது டகல்பாஜி வேலையெல்லாம் பண்ணி இருக்கிறதுக்கு பாப்பா, அப்படியே என்னையும் காப்பாற்றிடு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுதான் அவர் சொன்னதுக்கு அர்த்தம். அதுதான் 75 வயதானவர்களாம் வேலையை விட்டு போக வேண்டும்னு சொல்லும் போது உடனே மோடி தான் வந்து பதவி நீடிக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் பண்ணுவார். அப்படி பண்ணும்போது அதை வச்சுக்கிட்டு நாமளும் உள்ள போயிடலாங்கிறது தான் மோகன் பகவத் மோடியை வெளியே அனுப்புறதுக்காக சொல்ல, தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக சொல்றது. ஏன்னா அவருக்கு 75 வயசு.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். ஏற்கனவே வந்து இந்த செப்டம்பர் மாசத்தை வந்து ரொம்பவே உற்று நோக்கி கவனிச்சிட்டு இருந்தோம் அரசியல்ல வந்து. ஏன்னா மோகன் பகவத் அவர்கள் RSS தேசிய தலைவர், அவர்களுக்கும் 75 வயது இந்த செப்டம்பர் மாதத்துல வர இருக்கு. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் வந்து 75 வயது வந்து இந்த செப்டம்பர் மாசத்துல 17ஆம் தேதி வர இருக்கு. ஏற்கனவே மோகன் பகவத் அந்த RSS மீட்டிங்ல சொன்னாரு, 75 வயசு ஆனவங்கெல்லாம் இளைஞர்களுக்கு வழி விடுங்க, அடுத்தவங்களுக்கு வழி விடுங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தாரு.
இப்போது அந்த சமீபத்துல நடந்த 3 நாள் டெல்லியில் நடந்த RSS கான்ஃபரன்ஸ்ல அவர் பிரஸ் மீட் கொடுக்கும் பொழுது என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, 75 இயர்ஸ் நான் யாருமே ரிட்டையர்ட் ஆக சொல்லலையே, வந்து நான் 80 வயசு ஆனாலும் நான் இருப்பேன் RSS தலைவரா அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. நேரா பேக் அடிச்ச மாதிரி இந்த ஸ்பீச் வந்து தெரியுது. ஆனால் எங்களுக்குள்ளே கருத்து முரண்கள் இருக்கிறது, RSSக்கும் பாஜகவிற்கும் முரண்கள் இருக்கிறது, மோதல்கள் இல்லை அப்படின்ற ஒரு சஸ்பென்ஸா ஒரு வார்த்தையை அவர் வந்து இதையும் சேர்த்து குறிப்பிடுறாரு. என்ன RSSக்கும் மோடி அவர்களுக்கும் என்ன பஞ்சாயத்து?
ஒன்றும் இல்லை, RSS சொல்றதை கேட்கலன்னாக்க வெளியே அனுப்பிச்சிருவாங்க, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். 75 வயசு ஆகணுங்கிறது 7 வயசாக இருந்தால் கூட வெளியே அனுப்பிச்சிருவாங்க. RSS கிளை தான் இவங்க.
ம்.
எப்படி பாஜகவுடைய கிளையா பழனிசாமி திமுக அண்ணா திமுக இருக்குதோ அது மாதிரி RSS சொன்னதுதான் இவங்க கேட்டாங்க. அவங்களுடைய கொள்கைகளை தான் அவங்க நிறைவேற்றுது. அதை தான், அதுக்கு தான் அவங்க ஆட்சி நடத்துறது, அதுக்கு தான். அதனால் பட் அவங்களுடைய கோட்பாடுல வந்து ஒன்று வந்து வந்து 75 வயசுக்கு மேலே யாரும் பதவியில் இருக்கக்கூடாதுங்கிறது அவங்களுடைய ரூல். அந்த ரூலை அவங்க வந்து கடைப்பிடிக்கல, அதை அப்படியே வச்சுட்டாங்க. மோடி தான் என்ன பண்ணாரு, அத்வானியை வெளியே துரத்துறதுக்காக அவர் தான் அந்த ரூலை கொண்டு வந்தார். 75 வயசுக்கு மேலே ஆனவங்களாம் போகணும்னு சொல்லி தான் அதை காட்டி தான் அத்வானியை வெளியே துரத்துனாங்க. இவர் என்ன நினச்சிக்கிட்டார், நமக்கு 75 வயசு ஆகாதுன்னு நினச்சிக்கிட்டார்.
<laughs>
அவருக்கு அப்படித்தான், அவர் புத்தி அப்படித்தான் இருக்கு. அவர் அதான் நமக்கு 75 வயசா வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தார்.
ம்.
வயசு வந்துருச்சு. மோகன் பகவத் லேசாக சொன்னார், உனக்கு 75 எனக்கு 75, ரெண்டு பேரும் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க, நான் பேசுகிறேன், ஏதாவது பண்ணி நீ எப்படி ஏதாவது டபுள் பாஜி வேலையெல்லாம் பண்ணி இருக்கிறதுக்கு பாப்பா, அப்படியே என்னையும் காப்பாற்றிடு அப்படின்னு சொல்லிட்டார். அதுதான் அவர் சொன்னதுக்கு அர்த்தம். அதுதான் 75 வயதானவர்களும் வேலையை விட்டு போக வேண்டும்னு சொல்லும் போது உடனே மோடி தான் வந்து பதவியில் நீடிக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் பண்ணுவார். அப்படி பண்ணும்போது அதை வச்சுக்கிட்டு நாமளும் உள்ள போயிடலாங்கிறது தான் மோகன் பகவத் மோடியை வெளியே அனுப்புறதுக்காக சொல்ல, தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக சொன்னது. ஏன்னா அவருக்கு 75 வயசு, அதுக்காக சொன்னதார்.
ம்.
இப்போ வந்து கொஞ்சம் மோடி கை கொடுக்குறேன்னு சொல்லிட்டார் போட்டிருக்கு. அதனால மோடி எப்படி என்னை காப்பாற்றுற தைரியத்தில் தான் நான் அந்த மாதிரி சொல்றேன்.
ம்.
அப்படி
ஆனா முரண் எங்களுக்குள்ள வந்து சில சர்ச்சைகள் இருக்கு, முரண்கள் இருக்கு. ஆனா வந்து மோதலா அது மாறல. நாங்க வந்து சுமூகமா நாங்க வந்து இது பண்ணுவோம். பாஜகவினுடைய தேசிய தலைவர் இன்னும் வரைக்கும் நியமிக்கப்படலையே, இது RSS ஓட தலையீடு இருக்கா அப்படிங்கிற கேள்விக்கும் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல RSS எல்லாம் முடிவு இருந்தா எப்பயோ முடிவு எடுத்திருக்கும், அது அவங்களுடைய கட்சி விவகாரம், அது அவங்க தான் பாத்துப்பாங்க, அதுல நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்லாம் கூட சொல்றாரு. ஆனா ஏற்கனவே JP Nadda அவர்கள் முன்னாள் தேசிய தலைவராக இருந்தவர், அவரு என்ன சொன்னாருன்னா, பாஜக வந்து RSS ஓட உதவி இல்லாம நாங்க ஜெயிப்போம் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருந்தாரு. அதன் பிறகுதான் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சரிவு கூட ஏற்பட்டுச்சு. இப்ப ஏதோ ஒரு மோதல் இருக்கிற மாதிரி தானே சார் தெரியுது RSS கூட.
மோதல் இல்லைன்னா கட்சி இல்லை, அதெல்லாம் நீங்கள் பேசுறது அர்த்தம் இல்லை. RSS உள்கட்சி விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொன்னதில் அர்த்தமே இல்லை.
அவங்க தான் இவங்க கிட்ட தலையிடுவாங்களே விட இவங்களுக்கு தலையிடுறவங்க இது இவங்க கீழே ஒர்க் பண்றவங்க, இவங்கெல்லாம் அட்டண்டர்ஸ், அட்டண்டர் சப்ராசி, ஆயா வேலை பார்க்குறவங்க, ஆயம்மா மாதிரி, அவ்வளோதான் இவங்க.
RSS கீழே ஒர்க் பண்றோம் பிஜேபி.
அவங்க தான் உத்தரவு போடுவாங்க. நீ போய் அங்கே போய் இதை தலையிடுவியா? உனக்கு என்ன யோகிதை? நாக்பூர் பக்கமும் போகாத மோடி போய் நின்னார்ற, பதவி போயிடும் தெரிஞ்சவன பயந்தாரு. வெளியே இந்தியாவே சுற்றி பார்க்காத ஒரு ஆசாமி அங்கே போய் நின்னாரு. எதுக்காக நின்னாரு? வீட்டுக்கு அமிச்சிருவாங்க போட்டுருக்குன்னு பயம் வந்தது. அதுதான் RSS. அந்த ரூலை கொண்டது அவரு. இன்னைக்கு அவருக்கு தலையில அந்த கத்தி அவருக்கு தலைக்கே வந்துருச்சு. பார்க்கணும் என்ன பண்றது.
இப்போ அமெரிக்காவே ஏற்கனவே ஒரு டாரிஃப் விதிச்சிருக்காங்க. இது இன்னும் சொல்ல போனா அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை, இன்னும் பல விஷயங்கள் வந்து அம்பானிக்கு பயங்கரமான ஒரு நெருக்கடி வந்திருக்கு, அதானிக்கு நெருக்கடி வந்திருக்குங்கிற ஒரு தகவல். இதை தொடர்ந்து குஜராத் லாபியை எப்படியாவது, இப்ப முழுக்க குஜராத் லாபியா இருக்கு, இந்த லாபியை எப்படியாவது நம்ம வந்து ஓரங்கட்டணும், இதை தாண்டி நம்ம வேற ஒருத்தரை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மனோநிலையில RSS இருக்கு அப்படின்ற ஒரு இதை சொல்லப்படுது. குஜராத் லாபி அவங்க கை வைப்பாங்களா RSS?
வைக்கலாம், பட் அதானியுடைய சக்தியை பார்க்கணும். பட் அதானிக்கு இப்போ வந்து பெரிய ப்ராப்ளம் வந்து ரஷ்யா கிட்ட பெட்ரோல் வாங்கக்கூடாதுன்னு சொல்றதே அதானி தான் அந்த பெட்ரோல் வாங்குறாரு. அதானி தலையில கை வைக்கிறது தான். அமெரிக்கா பகிச்சுக்கிட்டு நீங்கள் ரொம்ப நாள் இருக்க முடியாது. அவங்க சொல்றது ஏற்கனவே மாட்டிக்கிட்டோம்.
ஏற்கனவே மிகப்பெரிய பாதிப்பை சந்திச்சுட்டு இருக்கோம் இந்தியா.
நம்ம தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் 3000 கோடி போயிடுச்சு, 30,000 கோடி 3000 என்னமோ போயிடுச்சு. திருப்பூர் மாத்திரமா மாட்டிக்கிச்சு. அது மாதிரி வடநாட்டு எத்தனை கம்பெனி என்னாச்சுன்னு யாருக்கு தெரியும். அப்படி வந்ததுனால தாங்க இந்திரா காந்தி வந்து எமர்ஜென்சியை வித்ட்ரா பண்ணதுக்கு காரணம் அதுதான். நம்முடைய இந்திய கப்பல்கள் எந்த துறைமுகத்திலையும் அனுமதிக்க முடியாது நிறுத்தினா வர்த்தகம் அப்படியே நின்று போச்சு. நின்ன உடனே தான் வந்து நின்னாங்க. என்னம்மா உன்னை எலெக்ட் பண்ணி வச்சதுக்கு நீ கொடுக்குற இதான் தொலைச்சு கட்டுப்பிடணும் தான் நம்ம எமர்ஜென்சி எடுத்து. இப்போ அதே மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையில தான் இப்போ மோடியும் அமித்ஷாவும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ட்ரம்ப்பு கிட்ட முறைச்சிக்கிட்டாங்க. ட்ரம்ப் தினசரி உங்களை வந்து சின்ன பின்னப்படுத்துறான் அந்த ஆள். உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவர் ஹெல்த் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை கிளப்பி விட்றாரு. ட்ரம்ப்புக்கு ஹெல்த் சரியில்லை. இவங்க பேச்செல்லாமே பார்த்தீங்கன்னா யார் எதிர்கட்சியில் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்களுக்கு ஹெல்த் சரியில்லை. ஸ்டாலின் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, அவருக்கு ஹெல்த் சரியில்லை. இப்படி தான் போறாரு ட்ரம்ப் வந்து இன்னைக்கு தினசரி உங்களுக்கு எகெயின்ஸ்டா ஏதோ பண்ணிட்டு இருக்கா, தினசரி மிரட்டல் விட்டுக்கிட்டே இருக்காரு. பாதிக்கப்படுறது மக்கள், வர்த்தகர்கள். உங்களை என்ன பாதிக்கல,
சார், இப்போ திரு மோடி அவர்களுக்கு நெருக்கடி வருது என்று சொன்னா குறிப்பா அதானி அம்பானிக்கு மிகப்பெரிய நெருக்கடி. அப்போ அந்த அதானி அம்பானிக்கு மிகப்பெரிய நெருக்கடினா அது நிச்சயமாக பிஜேபிக்கும் நம்முடைய மோடிஜிக்கும் வந்து மிகப்பெரிய நெருக்கடிங்கிற கருத்தை தான் உங்களை போன்றவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
உலகமே அதான் சொல்லும்.
ஸோ அப்போ இப்ப இவர்களுக்கு ஒரு நெருக்கடிங்கிற வரும்பொழுது பிரதமரை மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த இடத்தில்
பிரதமரை மாற்றத்தினால ஒண்ணு சரியா வந்துடுது. கையெழுத்து போடுற கிளார்க்கை மாத்துறது யார் போடுற? கவர்னர் இப்போ ரவியை மாத்துன்றீங்க, ரவி போனாக்க குருவி வருவார். கவர்னர் போஸ்டே இருக்கக்கூடாது, அது வேற விஷயம். என்னன்னா ட்ரம்ப்பு கிட்ட நீங்க சமாதானம் போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு,
ஓகே.
வேற வழி இல்லை. ஏன்னா அதானி தலையில கை வச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
அதானி சும்மா இருக்க மாட்டாரு. அவ பாப்பாரு, சரி நீ இது இவ்வளோ குளறுபடி பண்ற, சரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு வேற ஆளை கொண்டு உட்கார சொல்லி எவ்வளோ நேரம் ஆகுது? மிஸ்டர் மோடி சினஃப் அப்படின்னாக்கா வெளியே தான் போகணும்.
ஓ! அதாவது பிரதமரை கமாண்ட் பண்ற அளவுக்கு அதானி இருக்காரு.
முதலாளி அவர்கிட்ட தான் நம்ம பிரதமராக வேலை பார்க்குறாரு. அதான் நம்ம அதானி கிட்ட சொல்லுவாங்க, எல்லா தொழிலதிபரும் யார் யாரையும் வேலைக்கு வச்சிருப்பாங்க, ஒரு பிரதம மந்திரியவே வேலைக்கு வச்சுக்கிட்டு இருக்கிற முதலாளி வந்து அதானி அப்படின்னு.
ம். சார், இந்த இப்போ நீங்க பாயிண்ட் வந்துட்டீங்க சார். இப்ப அதானி, அம்பானியினுடைய இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இப்ப நடந்துட்டே இருக்கு கவர்மெண்ட் அப்படின்ற மாரிட்டு. இப்ப குறிப்பா பிரதமரினுடைய மாற்றத்திற்கான சாத்தியங்கள் சில மாதங்களில் வரக்கூடும் என்ற கருத்து கூறப்படுகிறது. RSSக்கும் பிஜேபிக்கும் கடுமையான சண்டை போய் கொண்டிருக்கிறது என்கிற கருத்து. இப்போ மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய தேவேந்திர ஃபட்னாவிஸ் முதலமைச்சர் அவர்கள், அவர் இந்த தொழில் முனைவோர்கள், இந்த அதானி அம்பானி, ஏன்னா மும்பைங்கிறது ஒரு ஹப்புன்னே சொல்லுவாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் சங்கத்துக்கு ஒரு ஹப்புன்னே சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கூட்டணியை அரவணைச்சு அவர் ஆட்சி அமைச்சிருக்கிறாரு, தனிப்பெரும் ஆட்சியாகவும் இருந்திருக்கிறாரு. அவர் ப்ரொமோட் செய்யப்படலாம் பிரதமராக அப்படிங்கிற ஒரு கருத்து கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மகாராஷ்டிராவையே வழிநடத்திய ஒரு முதலமைச்சர், பாஜகவோட முதலமைச்சர் அடுத்ததாக அவர் வருவார் என்ற கருத்து ஒரு கூறப்படுகிறது அரசியல் வட்டாரத்துல. இது எப்படி பாக்குறீங்க?
ஆக அந்த டாக் வந்துருச்சு,
எஸ், டாக் வந்துருச்சு.
அந்த பேச்சு வந்துருச்சு, மோடியை மாற்றணுங்கிற மூவ் வந்துருச்சுங்கிறது தெரியுது.
எஸ் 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 எஸ்.
அதனால பார்க்கணும், அந்த மோடிக்கு நேரம் சரியில்லை, அவ்வளோதான் நம்ம சொல்லலாம்.
ம் ம்
அதானிக்கு ஆபத்து வந்ததுன்னா அதானி வந்து மோடியை பலி கொடுத்துருவார். மோடியினால தான் அது நடக்குதுன்னா வேணாம் போடணும். அதான் அதனால தான் இந்த டாக் வந்துருதுன்னு நினைக்கிறேன். அதானி கிட்ட போய் பட்டா வச்சு வச்சு சரி அவரை அனுப்பிச்சிட்டு நம்ம நீ வந்துரு அப்படின்னு இருப்பார். அதான் அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ம் ம் ம்.
ஒருவேளை உண்மையா இருக்கு. அதானி மோடியினுடைய இந்த இதை வந்து ட்ரம்ப் வந்து மோடியை லைக் பண்ணலன்னு தெரிஞ்சு போச்சு. மோடியை வந்து அதானிக்கு பெரிய பிரச்சனை கொடுக்குறாரு. மோடிக்காக நாமே அவஸ்தைப்படணும். மோடி அமைச்சர்கிட்ட நம்ம வேற ஆள் போட்டுக்கலாம். ட்ரம்ப் கிட்ட இருந்தப்ப மோடி அமைச்சர் நீ வேற ஆள் போட்டாரு, நீ பேசாம சொன்னா காம்ப்ரமைஸ்.
இல்ல, இன்னும் சொல்ல போனா இவரு மோடி குஜராத்தி, இவர் வந்து மகாராஷ்டிரா நாக்பூர்காரரு, அதுவும் கூட.
அதை பத்தி இல்லை, சம்பளம் கொடுக்குற முதலாளிகிட்ட அவர் நீங்க பாத்தீங்கன்னா வடநாட்டில் இருக்கிற பெரிய கம்பெனில எல்லாம் கிளார்க்கு, பெரிய பெரிய கிளார்க்குங்கெல்லாம் இருக்கவங்க பூரா நம்ம ஊர் ஐயருக்கு தான் இருக்காங்க, நம்ம ஊர் ஆளுங்க தான் இருக்காங்க.
ம்
படித்ததுனால வந்த பலன். அவன் தொழில் அதிபர், அவன்கிட்ட கிளார்க்கு நம்ம ஆளு. படிச்சுக்கின்னா அவ்வளோதான். என்னைக்காவது தொழிலை உண்டாக தொழில் அதிபரை மாதிரி நம்ம சொல்லியிருக்கோமா? நம்ம படிக்கிற பசங்களுக்கு நல்லா படி வேலை கிடைக்கும், நல்லா படி தொழில் ஆரம்பி, அதெல்லாம் ஒன்றும் யாரும் சொல்லவே மாட்டோம்.
ம் ம் ம்
முதலாளி ஆகிறதுக்கு எண்ணமே நமக்கு கிடையாது. அடிமையாக இருந்து பழக்கப்பட்டோம். அதனால் குஜராத்திக்காரன் இருந்தாலும் இருந்துட்டு போகிறான், அவன் என்கிட்ட இருக்கிறான்னு இது போலும் என் பையன் பயப்படணும். நம்ம இப்போ சவுத் ஆப்பிரிக்காவில் என்னுடைய நெருங்கிய நண்பர் வந்து டர்பனில் இருக்கிற மிகப்பெரிய ஹோட்டலுடைய ஓனர் அவர்.
ம், ம்.
ஆனால் அன்னைக்கு அந்த கருப்பர் இது நிற பேதம் இருந்தபோது கருப்பருங்கிற காரணத்தினால அவருடைய ஹோட்டலுக்கு அவரே போக முடியாது. அவருடைய சொந்த ஹோட்டலு, அவர் கருப்பருங்கிறதுனால போக முடியாது அந்த ஹோட்டலு. அங்கே நான் இருந்தபோது கேட்டேன், உங்களுக்கு இது அவமானம் இல்லையான்னு. என்ன அவமானம்? வெள்ளைக்காரன் காசை பூரா வாங்கிட்டு எனக்குன்னு ஒரு ஹோட்டலை தனியாக கட்டி எங்களுக்குன்னு வச்சுக்கிட்டு அதுக்கு ஈக்குவலாக கட்டியிருக்கேன். அந்த பைத்தியக்காரமாக கொடுக்குற காசை முழுக்க எனக்கு கொடுக்குறேன். எனக்கு என்ன உள்ள உள்ளன்னு எனக்கு என்ன போச்சு அப்படின்னு, எனக்கு வேணுங்கிற ஹோட்டல் நான் கட்டிக்கிட்டேன், நீங்கள் ஏன் அதை பற்றி கவலைப்படுறீங்க?
ம், ம், ம்.
இதெல்லாம் ரோஷன் கீஷன் பேசுறதெல்லாம் அர்த்தம் இல்லைங்க. தொழில் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. மோடி நமக்கு லாய்க்கு பண்ணலன்னு அனுப்பிடுவாங்க, அவ்வளோதான். அதான் இப்போ என்னைக்கு இந்த பட்னாவிஸ் பேர்லாம் வருதோ மோடிக்கு நேரம் நெருங்கிடுச்சு எல்லாம். ஏன்னா அவரை சுற்றி நெருப்பு வளையம் நடுமத்தில் மாட்டி
நீங்க சொன்னது போல பல நெருக்கடிகள் இல்ல சார். ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் இண்டோ பாக் வார், இன்னும் பல.
ஏங்க இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் ஆதரிச்சு பல நாடுகள் கருத்து வெளியிட்டார்.
இந்தியா ஆதரிச்சு எந்த நாடும் வரல.
இந்தியாவை ஆதரிச்சு ஒரு நாடு கூட சொல்லு, உலகம் பூரா எதிர்ப்பா போயிடுச்சு,
ஸோ பல நெருக்கடிகள் அவரை சுற்றி சூழ்ந்திருக்கிறது.
சுத்தி மாட்டிக்கிச்சு. பேசிக் இது வந்து எந்த ஃபாரினுக்கு போறதுன்னு தெரியாத அளவுக்கு மாட்டிக்கிட்டார்.
ஓகே.
ஐரோப்பாவுக்கு போக முடியாது, ஜப்பானுக்குள்ள போறாரு.
ஓகே சார், நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்களில் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.